Hello friends, welcome to Dhanas Tips. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான மற்றும் ஹெல்த்தியான ராகி அடை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த அடை செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: ராகி மாவு 200 கிராம், கேரட் துருவல் 1 கப், முட்டைக்கோஸ் நறுக்கியது 1 கப், நறுக்கிய வெங்காயம் 1 கப், கடுகு அரை ஸ்பூன், உளுத்தம் பருப்பு அரை ஸ்பூன், பச்சை மிளகாய் 1, உப்பு, எண்ணெய். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். கடுகு நல்லா வெடிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா நம்ம அதில் உளுத்தம் பருப்பையும் சேர்த்துட்டு வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்து இதில் நம்ம நறுக்கி வச்ச பச்சை மிளகாயை சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். பச்சை மிளகாய் லைட்டாக வதக்கி முடித்த பிறகு நம்ம இதில் பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். அடுத்து இதில் நம்ம நறுக்கி வச்ச முட்டைக்கோஸை சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். இதில் நம்ம லைட்டாக எண்ணெய் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். முட்டைக்கோஸ் வதக்கியாச்சு. அடுத்து இதில் நம்ம கேரட் துருவலை சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். கேரட் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கியாச்சு. அது மட்டும் இல்லாமல் கேரட், முட்டைக்கோஸ் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம நறுக்கி வச்ச கொத்தமல்லி தழையையும் கருவேப்பிலையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை நம்ம மாவில் சேர்க்க போகிறோம். அதுக்கு ஒரு பெரிய பாத்திரத்தை எடுத்து அதில் ராகி மாவை சேர்த்தலாம். ராகி மாவில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து முடித்ததுக்கப்புறமா நம்ம அதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு கிளறி எடுத்துக்கலாம். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடை சுட போகிறதுனால ரொம்ப நிறையா தண்ணி விடாமல் கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரியே மாவு தயார் பண்ணிக்கலாம். மாவு தயாராகிடுச்சு. இப்போ அதில் நம்ம வதக்கி வச்ச காய்கறிகளை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இப்போது மாவு தயாராகிடுச்சு. இந்த மாவை ஒரு பிளேட் வச்சு மூடி வச்சு அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சு எடுத்துக்கலாம். அரை மணி நேரம் ஊற வச்சு சுடும்போது நமக்கு அடை நல்லா சாஃப்டாக வரும். இப்போ தோசைக்கல்லில் எண்ணெய் தடவி தோசைக்கல்லை நல்லா சூடு பண்ணிக்கலாம். கல் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம அடை சுட்டு எடுத்துக்கலாம். நம்ம ராகி மாவில் அடை சுடுறதுனால இது வேகிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். இப்போ அடை ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இப்போ திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அடை நமக்கு தயாராகிடுச்சு. கல்லில் ஒட்டாமல் சூப்பராக வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான ராகி அடை தயாராகிடுச்சு. ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.